ஹாய், இன்னைக்கான கரண்ட் அஃபேர் தகவல் பார்த்தலாமா? இன்னைக்கு ரெண்டு தகவல் சொல்ல போறேன். கண்டிப்பா இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எஸ்எஸ்சி, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் நீங்க ப்ரிப்பேர் பண்றீங்கன்னா இந்த தகவல் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஏன்னா டே டு டே அப்டேட்ஸ் தான் கரண்ட் அஃபேர்ஸ் சொல்லுவோம். இது எல்லாமே இந்த மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் கொஷின்ஸ் எல்லாமே வந்து டிஎன்பிஎஸ்சி, எஸ்எஸ்சி எக்ஸாம்ஸ்ல கேட்டுட்டு இருக்காங்க. அதையும் தாண்டி government எக்ஸாம்ஸ் நீங்க எது ப்ரிப்பேர் பண்ணாலும் இந்த கொஷின்ஸ் எல்லாம் நீங்க நோட் போட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நடப்போம் நலம் பெறுவோம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய government வந்து ஒரு ஸ்கீமை லான்ச் பண்ணாங்க. இது எதுக்காக இந்த இது லான்ச் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தா எல்லாரும் ஹெல்த்தியா ஃபிட்டா இருக்கணும். Because இப்போ வந்து நிறைய பேர், அதுவும் எஸ்பெஷலி வந்து இந்தியா வந்து செகண்ட் பிளஸ்ல இருக்கு வேர்ல்ட்லயே வந்து ஒபீஸான நபர்கள் அதிகமா உள்ள கண்ட்ரியில. ஸோ இதை அவாய்ட் பண்ணுங்கிறதுக்காக நடப்போம் நலம் பெறுவோங்கிற ஸ்கீமை ஆரம்பிச்சாங்க நம்மளுடைய government. எப்ப ஆரம்பிச்சாங்க அப்படின்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த ஸ்கீமை கொண்டு வந்தாங்க. அடுத்த தகவல், indrajit gupta கமிட்டி அப்படின்னு சொல்லி ஒரு கமிட்டி ஆரம்பிச்சாங்க. இது எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல ஆரம்பிக்கப்பட்டது. இந்த indrajit gupta கமிட்டி எதுக்காக ஆரம்பிச்சாங்க அப்படின்னு பார்த்தா எலெக்ஷனுக்காக ஃபண்ட் ரைஸ் பண்றது, எலெக்ஷன் ஒர்க், அதுக்காகலாம் வந்து இந்த indrajit gupta கமிட்டிங்கிறத லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதே போல தொடர்ந்து வந்து கரண்ட் அஃபேர்ஸ் தகவல்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.